இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mobile banking பார்க்க போறோம். மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Internet banking பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போகிறது Mobile banking. Internet banking ஒருத்தர் நான் ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்ல மாட்டேன். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, Internet banking வந்து நம்ம போய் கவுண்டரில் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓன் சாலில் தான் பண்ண முடியும். எங்கே அக்கௌண்ட் இருக்கோ அங்கே அந்த பிரான்ச்சில் போய் தான் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் அக்கௌண்ட் வந்து மதுரை பிரான்ச்சில் வச்சிருக்காருன்னா ஒரு மதுரை பிரான்ச்சில் போய் தான் அதை ஆக்டிவேட் பண்ணணும். வேற எங்கேயும் ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஓகே, அது ஒரு பாயிண்ட். அப்புறம் அந்த கவுண்டர் பிஏ கொடுக்கும்போது அங்கே ஒரு மெனு சொல்லியிருப்பாங்க, IES அப்படின்னு ஒரு மெனு. IES இது வந்து ஃபினாக்கில் உள்ள மெனு. இந்த மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கையெழுத்தையும் ஃபோட்டோயும் செக் பண்றது. ஒருத்தர் வந்து கவுண்டர்ல கொடுக்குறாரு, எனக்கு Internet banking ஆக்டிவேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அவர் தானே அவர் நமக்கு தெரியும் பார்த்தீங்களா. அதனால அவரோட கையெழுத்தையும் அவரோட ஃபோட்டோவையும் செக் பண்றதுக்கு இந்த மெனு தான் ஃபினாக்கில் யூஸ் பண்றோம். IES இந்த மெனு. இது ரெண்டையும் Internet banking class வச்சோம்ல, ஸோ இப்போ நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ Mobile banking வரலாம். ஸோ Mobile banking வந்து இப்போ நம்ம இம்ப்ளிமெண்ட் நம்ம டிபார்ட்மெண்ட் யூஸ் பண்றோம். எப்பத்துல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mobile banking வந்து 15/10/2019, 15/10/2019ல இருந்து நம்ம Mobile banking இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். எஸ்பி ஆர்டர், இதுக்கு எஸ்பி ஆர்டர் இருக்கு பார்த்தீங்களா. எஸ்பி ஆர்டர் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11/2019. எஸ்பி ஆர்டர் 11/2019 படி இம்ப்ளிமெண்டேஷன் வந்து 15/10/2019. இதுல இருந்தா Mobile banking இன்ட்ரோடியூஸ் பண்றோம். ஸோ மொபைல் பேங்கிங்க்கு சில கண்டிஷன். மொதல் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எஸ்பி அக்கௌண்ட் வச்சிருக்கணும். நம்ம Internet banking மாதிரியே தான் எஸ்பி அக்கௌண்ட் ஃபர்ஸ்ட். அது போக கண்டிப்பா Internet banking இருக்கணும். இன்டர்நெட் பேங்கிங்கும் இருந்து எஸ்பி அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா Mobile banking ஆக்டிவேட் பண்ண முடியும். நம்ம Internet banking பார்த்தீங்கன்னா எஸ்பி அக்கௌண்ட் மட்டும் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி அக்கௌண்ட் இருக்கணும், Internet banking இருக்கணும். ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் அவரால் என்ன பண்ண முடியும், Mobile banking யூஸ் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி கண்டிஷன் இதே தான். எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு வந்து single account, then joint B, இவங்க மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும். மொபைல் பேங்கிங்கும் Mobile banking activate open பண்ண வேண்டாம், ஆக்டிவேட் வச்சுக்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா பி, ஜாயிண்ட் பி அக்கௌண்ட்டும் சிங்கிள் அக்கௌண்ட்டும் உள்ளவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும், எஸ்பி அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க மட்டும் தான் Mobile banking ஆக்டிவேட் பண்ண முடியும். யாரெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் ஜாயிண்ட் ஏ அக்கௌண்ட் உள்ளவங்க, then minor account, then lunatic account, illiterate account உள்ளவங்க, தென் பிஓ அக்கௌண்ட் சொல்லுவாங்க. இவங்க யாருமே என்னன்னு பார்த்தீங்கன்னா Mobile banking ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஓகேவா? உள்ளவங்க யாரும் Mobile banking ஆக்டிவேட் பண்ண முடியாது. Single account, joint account, joint அக்கௌண்ட்ல பி அக்கௌண்ட் இருக்கவங்க மட்டும்தான், எஸ்பி அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க மட்டும்தான் Mobile banking ஆக்டிவேட் பண்ணலாம். அவங்களும் Internet banking இருக்கணும், இருந்தால் மட்டும் தான் பண்ணணும். இப்போ ஆஸ் யூஷுவல் Internet banking மாதிரி இதுக்கும் அதே ஃபார்ம் தான், சேம் ஃபார்ம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ATM card plus internet banking அந்த form, then mobile banking application, இது ரெண்டும் சேர்ந்து ஒரே ஃபார்மில் தான் மூணுமே இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஃபார்மில் தான் என்ன பண்ண முடியும்னா ஆக்டிவேட் பண்ண முடியும் Mobile banking. இந்த மூணுக்கும் சேர்ந்து ஒரு ஃபார்ம் வச்சிருக்கோம், ஃபார்ம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த ஃபார்மில் தான் என்ன பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணணும். அதே மாதிரியே கவுண்டர் பிஏ வாங்குவார். இதுலேயும் அதே மாதிரி தான் எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் இருக்கோ அந்த பிரான்ச்சில் தான் போய் ஆக்டிவேட் பண்ணணும். பிரான்ச் வந்து சேம் பிரான்ச்சாக இருக்கணும். எங்கே அக்கௌண்ட் வச்சிருக்காங்களோ அங்கே தான் போய் ஆக்டிவேட் பண்ண முடியும். கவுண்டர் பிஏ கொடுப்பாங்க. அவர் கண்டிப்பாக என்ன செக் பண்ணுவாருன்னா மூணு இது பார்ப்பார். ஃபர்ஸ்ட் முதல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா mobile number, email ID, mobile number, email ID, then PAN card. இது மூணும் ஃபர்ஸ்ட் மேண்டேட்ரியாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இது போக அவரோட சிஃபில் போய் அவரோட பேர், first name, last name, date of birth, மற்ற டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக, ஜெண்டர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, ஐஇஎஸ்ல போய் மொதல் கையெழுத்தை செக் பண்ணுவாங்க ஐஇஎஸ்ல. தென் ரெண்டாவது சிஎம்ஆர்சி மெனுவில் போய் என்ன பண்ணுவாங்க, ஆக்டிவேட் பண்ணுவாங்க. சிஎம்ஆர்சி மெனுவில் ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தோம்னா அதே மாதிரி என்ன பண்ணலாம்னா 24 ஹவர்ஸ்க்குள்ள என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணலாம், Mobile banking இது வந்து ஆப் தான். அந்த ஆப்பில் போய் என்ன பண்ணிக்கலாம்னா அவங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆனால் என்னன்னா வித்தின் 24 ஹவர்ஸ்ல ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆகி மெசேஜ் வரும். வந்த உடனே அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ள இந்தியா போஸ்ட் மொபைல் ஆப் இருக்குது தனியாக. 24 ஹவர்ஸ்ல இந்தியா போஸ்ட் மொபைல் ஆப் அதை டவுன்லோட் பண்ணி அவங்க லாகின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா Mobile banking அப்ளிகேஷன் வாங்குறது. இப்போ Mobile banking அப்ளிகேஷனில் என்னென்ன பர்பஸ்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். Mobile banking என்ன பர்பஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லிமிட்டட் தான். நம்ம Internet banking மாதிரி ரொம்ப வாஸ்டாலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஏவும் சீனியர் சிட்டிசனும் Mobile banking இப்போ வரைக்கும் வரல. முதல் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஏக்கும் SSA and senior citizen mobile பேங்கிங்ல கிடையவே கிடையாது. No option in mobile banking, எதுவுமே கிடையாது. ஓப்பன், க்ளோஸு, டெபாசிட், ஸ்டேட்மெண்ட் பார்க்கறது, பேலன்ஸ் பார்க்கறது கூட இதில் கிடையாது. No option for mobile banking. இதில் சீனியர் சிட்டிசனுக்கும் எஸ்எஸ்ஏக்கும் இது ரெண்டும் இதில் பார்க்கவே முடியாது. ஓகேவா? அடுத்து எதெல்லாம் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டிடி அக்கௌண்ட்டும் ஆர்டி அக்கௌண்ட் மட்டும் தான் ஓப்பனே பண்ண முடியும். டிடி அக்கௌண்ட்டும் ஆர்டி அக்கௌண்ட்டும் மட்டும் தான் ஓப்பன் பண்ணவே முடியும். ஓகேவா? வேற எந்த க்ளோஸ் வந்து பண்ணவே முடியாது. இதுல எந்த அக்கௌண்ட்டையும் க்ளோஸே பண்ண முடியாது. No close option.
No close option in mobile banking. எந்த அக்கௌண்ட்டையுமே வந்து இதில் க்ளோஸ் பண்ண முடியாது. ஓகேவா? டிடிஆர்டி மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும். எஸ்எஸ்ஏ சீனியர் சிட்டிசனுக்கு வந்து எந்த ஆப்ஷனுமே கிடையாது. அது போக மீதி அக்கௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, என்னெல்லாம் இருக்கு? எஸ்பி, ஆர்டி, டிடி, அப்புறம் எம்ஐஎஸ், பிபிஎஃப். எம்ஐஎஸ்க்குமே இதில் எதுவும் ஆப்ஷனே கிடையாது, அதையும் சொல்ல மாட்டேன். எஸ்எஸ்ஏ மட்டும் இல்லை, எம்ஐஎஸ், எஸ்எஸ்ஏ சீனியர் சிட்டிசன் மூணுக்குமே பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஆப்ஷனும் கிடையாது. So PPF, SB, RD, TD, PPF, அப்புறம் கேவிபிஎன்எஸ்சி. கேவிபிஎன்எஸ்சி இதில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா பேலன்ஸ் பார்த்து, பேலன்ஸு, டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி அதெல்லாம் பார்க்க முடியும். அப்புறம் எஸ்பியில இருந்து டிரான்சாக்ஷன் என்ன பார்த்துக்கலாம்னா எஸ்பியில இருந்து எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு பணம் கட்டலாம், எஸ்பியில இருந்து ஆர்டிக்கு பணம் கட்டிக்கலாம். இன்னொரு எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு பணம் கட்ட முடியும், ஆர்டிக்கு பணம் கட்ட முடியும். ஓகேவா? இதை தாண்டி வேற எதுவுமே பண்ணவே முடியாது. இது ரெண்டு மட்டும் தான் பண்ண முடியும். இன்னொன்று என்ன கொடுக்குறாங்கன்னா எஸ்பியில இருந்து பேங்க்குக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். எஸ்பியில இருந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ Mobile banking ரொம்ப லிமிடெட் மட்டும் தான். ஓப்பன் பண்ணக்கூடிய எது பண்ணலாம்னா டிடிஆர்டி மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம இதே இன்டர்நெட் பேங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணலாம், எஸ்பிஎஸ்எஸ்சி மட்டும் தான் பண்ண முடியாது. இங்கே டிடிஆர்டி ஓப்பன் மட்டும் தான் பண்ண முடியும், க்ளோஸ் பண்ண முடியாது. எந்த அக்கௌண்ட்டுமே Mobile banking க்ளோஸ் பண்ண முடியாது. அப்புறம் எம்ஐஎஸ், சீனியர் சிட்டிசனு அண்ட் எஸ்எஸ்ஏக்கு ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. ஈவன் பேலன்ஸ் பார்க்கறது, மினி ஸ்டேட்மெண்ட் பார்க்கறது, டிரான்சாக்ஷன் எதுவுமே கிடையாது. இந்த அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம இந்த SB, RD, DD, PPF, KVP, NSC மட்டும்தான் பேலன்ஸோ டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியோ பார்க்கலாம். டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியதுன்னா எஸ்பி டு எஸ்பி பண்ணலாம், எஸ்பியில இருந்து ஆர்டி அக்கௌண்ட் பண்ணலாம். எந்த ஆர்டி அக்கௌண்ட்டுக்குன்னா இந்த எஸ்பியோட சிஃப்ட்ல இருக்கு பாத்தீங்களா, அதே ஆர்டி அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் பண்ண முடியும், வேற ஆர்டி அக்கௌண்ட்டுக்கு பண்ண முடியாது. அப்புறம் எஸ்பியில இருந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்ல இருந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஓகேவா? இது போக ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். சில இதுக்கெல்லாம் மொபைல் பேங்க்ல ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுப்போம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு ரிக்வஸ்ட். ஒருத்தர் ஏடிஎம் கார்டு வேணா போஸ்ட் ஆஃபீஸ் வர வேண்டாம், மொபைல் பேங்கிங்ல ஏடிஎம் கார்டு ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். ஒருத்தர் ஏடிஎம் கார்டு வச்சிருக்காரு, பின் நம்பர் இல்லை அப்படின்னா பின் கார்டு பின் நம்பர் மட்டும் ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். ஏடிஎம் பின் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பின் நம்பர் ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பிஎல்ஐ ரினிவல் பிரீமியம் பே பண்ண முடியும். இங்கே டிரான்சாக்ஷன்ல பார்த்தீங்கன்னா PLI RPLI renewal premium pay பண்ணலாம் Mobile banking மூலமா. நியூ பிரீமியம் கிடையாது, ரினிவல் பிரீமியம் மட்டும் பே பண்ணலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா mobile banking, post office mobile பேங்கிங்கோட option. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அஞ்சல் வார்த்தையுடன் தொடர்ந்து இணைந்து.